பொன் வண்டு கூட சுற்றிட்டு இருக்கேன். அதுக்கு பிடிச்ச செடி அது. பாருங்க என்ன பண்ணிகிட்ருக்குன்னு. அந்த பூவில் இருக்க தேனெல்லாம் குடிச்சிட்ருக்கு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. வாவ், கையில் பிடிக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம், ஏதாவது பண்ணிடுமோ பயமாக இருக்குது. இருந்தாலும் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. பறந்துடுச்சு. இங்கேயும் இவரை தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, முள்ளு செடியில் வந்து உட்காந்துருக்காரு. என் கையில் ஏறுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். பறந்து போயிடுறாரு. பறந்து போயிட்டார். இங்கே போகிறார் பாருங்க. ஏ, பல நேரம் முயற்சிக்கு அப்புறம் எவ்வளோ அழகாக பொண்ணு வந்துட்டாரு பாருங்க என் கையில். ஓ, பறந்துட்டாரு.